உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என் வாய் வார்த்தை வருது, அமைதியா இரு.
ட்ரெஸ் விடா போடு, எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போ, கிளம்பு. உங்க அம்மா தானே வேணுன்ற, கிளம்பி போ. ஏய் சும்மா தான் பண்ண, எனக்கு உங்க அம்மா தெய்வம் மாதிரிடி, எனக்கு எங்க அம்மா மாதிரிடி, அவங்க தாண்டி என்னை பார்த்துக்கிட்டாங்க.
விடுன்னு. எந்த பாசமா நான் அவங்க எதுவுமே செய்யாம நான் பாட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு நீ தாண்டி எனக்கு எல்லாமே.
அதுக்கு யாரு உனக்கு 4 லட்சம் 5 லட்சம் கொடுத்துருக்காங்க?
நான் சும்மா சொல்லிக்கிட்டு சப்பா பண்ணிடுறேன், தயவுசெய்து கண்ணை தொடைங்க.
போய் உங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட போய் கேளு போ.
பார்த்தீங்களா, அங்கே மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து என்ன, இது வந்து ஒரு ப்ராங்காகவும் இருக்கும், ப்ராமிஸ் டேவாகவும் சேர்த்து இருக்கும். ஸோ என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி ஏஞ்சலை வச்சு நல்லா ஓட்ட போகிறேன்.
நான்
ஆ ஒன்றும் இல்லை, வா.
லைவ் போடலையா?
லைவுக்கு தான் செட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வா சீக்கிரம் வா, போதும் வா. கேமரா செட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் லைவுக்கு. வா,
நீ செட் பண்ணு.
செட் பண்ணிட்டு வந்து உட்காரு, வா ஸ்டார்ட் பண்ணலாம். உட்காந்து ஸ்டார்ட் பண்ண முடியும் லைவை.
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் தேவா.
ஏச்சி வா, பைத்தியம் பைத்தியம் மாதிரி அப்பப்போ பண்ணும் பாருங்க எப்படிலாம்.
குரலி வித்த குரலி வித்த இடியாப்பம். ஏ பசிக்குது, இடியாப்பம்.
ஓகே இந்தா கேமரா செட் பண்ணு. செட் பண்ணிடலாமா?
ஐயோ ஒன்று மறந்துட்டேனே.
என்னாச்சு?
தைலம்
தைலம் அப்புறமா எடுத்துக்கலாம். கேமரா செட் பண்ணி
லைட்டு போட்டிருக்கெல்லாம் தலைவலிக்குமே.
எடுத்து தரேன், இரு கொஞ்ச நேரம்.
கொஞ்ச நேரம்லாம் இருக்க முடியாது.
இருக்க முடியாதான் எப்படி எனக்கு புரியல. லைவ் வாங்கினா கேமராலாம் செட் பண்ணியாச்சு. லைவ் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னத்துக்கு இப்போ பண்ணிட்டு இருக்கேன்?
நான் பண்ணல, நீதான்.
சரி ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஃபோனை வெய்ய ஃபஸ்ட்டு. நொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்க பாரு.
வைக்கிறேன். லைவ் போகணுன்னா அதுக்கு முன்னாடி நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணணும்.
என் ஃபோன் அங்கே வச்சுட்டேன்டா, லைவ் எப்படி போவேன்?
நான் எடுத்துட்டு வரேன். லைவ் போனா என்கிட்ட ஒரு சத்தியம் பண்ணணும் நீ.
என்ன சத்தியம்?
இதுக்கப்புறம் நீ வந்து
ஓ, என் ப்ராமிஸ் டேவா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இதுக்கப்புறம் சரி ஏதோ ஒன்று இது கேளு.
அதுதான்.
இதுக்கப்புறம் நான் வந்து சொல்றதை தான் நீ கேட்கணும் இந்த வீட்டில், ஓகேவா? சொல்லு. ஆ மாட்டையா மாட்டையா?
இல்லை எனக்கு புரியல. நீ இங்க பாரு, எனக்கு யாரெல்லாம் பிடிக்கலையோ அவங்க பேர்லாம் சொல்லுவேன். அவங்க கூட இதுக்கப்புறம் நீ பேசக்கூடாது சொல்லு.
சொல்லு பாக்குறேன்.
அப்பதான் நான் லைவ் வருவேன், இல்லை நான் போயிடுவேன் எந்திரிச்சு.
நீ யார் பேரு சொல்றேன்னு பார்க்க போறேன்.
என்ன யார பேருன்னா புரியல எனக்கு.
நீ சொல்லு, நான் யார் பேருன்னு பார்த்துட்டு ஓகேனா ஓகே சொல்லுவேன்.
நான் சொல்றவங்க யாருமே நான் சொல்றவங்க யாருமே என் வீட்டுக்கு வரக்கூடாது.
நான் சொல்றேன் யார் நீ, நான் யார்கிட்ட பேசுவேன்னா எங்க அம்மாவை தவிர நீ யார்கிட்ட வேணா பேசு.
உங்க அம்மாவை தான் நான் சொல்றேனே மெயினா. உங்க அம்மா தான் என் வீட்டுக்கு வரக்கூடாது.
எங்க அம்மாவை சொல்லணும் ரூல்ஸே இல்லை.
சத்தியம் பண்ணு, உங்க அம்மா வேணுமா இல்லை நான் வேணுமான்னு சத்தியம் பண்ணிட்டு நீ என்ன பண்ற?
அம்மா தான் வேணும்.
இது அம்மா தான் வேணுமா? அப்ப நான் உனக்கு வேணாவா?
நீ வேணாம், அம்மா வேணாம்.
நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ கடுப்பாயிட்டு இருந்தேன்னு சத்தியமா அடிச்சுடுவேன்.
என்ன விளாண்டுட்டு இருக்க நேத்து மாதிரியா?
நான் நேத்து மாதிரிலாம் பண்ண, நீ தான் இப்ப லைவ் வரியா இல்லையா? போ, நான் லைவ் வரணுமா வேணாவா அதை சொல்லு ஃபர்ஸ்ட்.
வரல, வர வேணாம்.
என்ன வர வேணாம்னா
நீ எதுக்கு இதெல்லாம் சொல்ற? நான் எங்க அம்மா கிட்ட பேசதான் செய்வேன்.
நீ ப்ராமிஸ் பண்ணு இன்னைக்கு. இன்னோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம். நீ ப்ராமிஸ் பண்ணு, ஏன்னா இன்னைக்கு வேற ப்ராமிஸ் டே வேற முடிச்சிடலாம்.
இதான் ப்ராமிஸ் கேட்பாங்க, அறிவில்லை உனக்கு.
எனக்கு என்ன, எனக்கு அறிவு இருக்கோ இல்லையா, உனக்கு என்ன? நீ தேவையில்லாத. இனிமே உங்க வீட்டுல இருக்கவங்க யாருமே என் வீட்டுக்கு வரக்கூடாது. உங்க அக்காவா இருக்கட்டும், உங்க அம்மாவா இருக்கட்டும், உங்க அண்ணனா இருக்கட்டும், என் வீட்டுக்கு யாரும் வரக்கூடாது. நீ அவங்க வீட்டுக்கு போக கூடாது.
என் வீட்டுல இருக்கவங்களோட நீ முன்ன பேசாத, செம்மட்டி வாங்குவேன்.
வேற யாரடி பேசுறது? என் வீட்டுக்கு யார் வராங்களோ அவங்கள பத்தி தான் பேசணும்.
உன் வீட்டுக்கு யாருமே வரலையே, இப்ப எங்க அம்மா வந்தாங்களா?
என் வீட்டுக்காரங்க யாருமே வரல. உங்க வீட்டுலக்காரங்கள தான் சூடு சொன்ன இல்ல.
நீ தான் என் அம்மா வீட்டுக்கு போற, நீ தான் போற.
என் வீட்டுல இருக்கவங்க யாராவது ஒருத்தவங்களாச்சும் உங்க வீட்டுக்கு வராங்களான்னு கேளாம் பார்ப்போம். யாரும் வர மாட்டாங்க.
யாரு உங்க வீட்டுல இருக்கவங்க உனக்கு மரியாதை கொடுத்தாதானே ஃபர்ஸ்ட்.
எங்க வீட்டுல இருக்கவங்க யாருமே உங்க வீட்டு வாசல் படி கூட மிதிக்க மாட்டாங்க. எனக்கு மரியாதை கொடுக்குறாங்க கொடுக்கல. உன் வீட்டு ஆளுங்க
உனக்கே உனக்கு கொடுப்பாங்க. என் வீட்டு ஆளுங்க உன் அக்கால கொடுக்க சொல்லு முன்ன மரியாதை. எத்தோனே வார்த்தை அப்படியே வருது கீஷுக்குன்னு. ஏய் நவுரு, பேச வைக்காத, என்ன வீடியோலாம் அமைதியா.
லைவே வரமாட்டேன். நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ற வரைக்கும் நான் லைவ் வரமாட்டேன். நான் சொல்றது உனக்கு இதுதான். நான் வேணும் அப்படின்னா நீ ப்ராமிஸ் பண்ணு. உங்க அம்மா உங்க வீட்டுல இருக்கவங்க வேணா போயிடு அப்படியே.
எனக்கு எங்க அம்மா தான் வேணும்.
இன்னும் அம்மா தான் வேணா புரியல எனக்கு. அப்ப நான் வேணாம், நீ பேசு.
நீ வேணும், அம்மா வேணும். ஆனா நீ எங்க அம்மாவை சொல்லக்கூடாது, அது உனக்கு உரிமை கிடையாது குட்டி.
நான் என்ன சொல்றேன்னா, நீ உங்க அம்மா வேணும்னு சொல்ற ஓகே தான். ஆனா வந்து நான் என்ன சொல்றேன்னா, உங்க அம்மா வந்து உங்க அம்மா தான் வேணும் உன் மனசுல வச்சுக்கோ. என் வீட்டுக்கு யாரும் வரக்கூடாது, நீ யார் வீட்டுக்கு போக மாட்டேன்.
உன் வீட்டுக்கு இப்ப யாரும் வரலன்னு சொல்லவே இல்லையே. ஏன் நான் போவேன் எங்க அம்மா வீட்டுக்கு.
நீ போன்ல பேச மாட்டேன் ப்ராமிஸ் பண்ணு.
நான் போடலையா மண்டையிலே உன்னை போட்டுருவேன். நான் பேசுவேன், கொல்லுவேன். இந்த வீட்டுக்கு வரக்கூடாதா, அவ்வளவுதான். நான் போவேன்.
நீ ப்ராமிஸ் பண்ணு. உங்க அம்மா என் போன் எடு, நான் பிளாக் பண்ணி விட்டுருவேன் உங்க அம்மா நம்பர்லாம்.
முடியாது.
உங்க அம்மா கிட்ட போக மாட்டேன், பேச மாட்டேன் ப்ராமிஸ் பண்ணுன்னு தான் சொன்ன உன்னை நான்.
பண்ண பார்க்கலாம். நீ பண்ண தில்லு தைரியம். முடியாது, முடியாது.
எதுக்கு முடியாது? நான் தான் உன்னை பாத்துக்கிறேன். உன் வீட்டுல இருக்கவங்க வந்து உன்னை பாத்துக்கிட்டு இருக்காங்களா? இல்ல எனக்கு புரியல. உன் வீட்டுல இருக்கவங்கள வந்து உனக்கு சோறு போட்டு பாத்துட்டு இருக்காங்க, உனக்கு சேவை செஞ்சுட்டு இருக்காங்க.
லைவ் ஆன் பண்றியா இல்ல தூங்கவா?
சேவை யார் செய்யறாங்க உனக்கு? உங்க வீட்டுல இருக்கவங்க செய்யறாங்களா?
அதெல்லாம் தெரியாது. எங்க அம்மா எல்லாம் பேசாமலாம் இருக்க முடியாது. நான் இப்போ உன் பிரச்சனை பேசுவேன்.
உங்க அம்மா கிட்ட தான் நீ மெயினா பேசக்கூடாதுடி.
என்ன பண்ணுவேன்?
அப்புறம் உங்க அம்மாவே திட்டி விட்டுருவேன். என்ன சொன்ன? உங்க அம்மாவே திட்டி விட்டுருவேன்.
你别笑。
என்னத்துக்கு அடிக்கிற?
பலார்னு ஒண்ணு அடிப்பேன். அவங்களெல்லாம் இழுத்துட்டு இருக்காத.
உங்க அம்மாவோட தான் நம்மள அப்பப்போ சண்டை வந்து பிரிஞ்சு போறோம். தேவையில்லாம உங்க அம்மா கூட சேராத நீ.
இப்ப நீ இவங்களெல்லாம் இழுத்துதான் நீ வந்து ஏதாவது பண்ணணும்னா உனக்கு அவசியம் கிடையாது.
நான் என்ன சொல்றேன், எனக்கு ஒரே வார்த்தை, எனக்கு பிடிக்கல.
அவங்கள இழுக்கணும்னு உனக்கு இது கிடையாது.
உங்க வீட்டுல இருக்கவங்களாம் எனக்கு பிடிக்காது. உங்க வீட்டுல இருக்கவங்கள்ட்ட நீ பேசக்கூடாது. ப்ராமிஸ் பண்ணு இன்னைக்கு.
நான் பேசுவேன், உனக்கு என்ன? உனக்கு முடியலன்னா நீ கிளம்பு.
என்ன முடியலன்னா புரியல எனக்கு. அவங்க தான் எனக்கு எதிரியே மெயினா. என்ன செய்யறாங்க அவங்கன்னா? காசா கொடுத்து ஹெல்ப் பண்றாங்க.
உனக்கு துட்டு வேற கொடுப்பாங்க உன் மூஞ்சிக்கு. ஐயா
காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணாலும் பரவாயில்ல. உனக்கு என்ன நகை நட்டு வாங்கி போட்டாங்களா?
ஏ குட்டி, என்ன பேச வைக்காத, அமைதியா இருன்னு சொன்னேன். கத்த வைக்காத.
நாடி நீ உங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாத்துக்கும் நான் பாத்துக்கிட்டு இருக்கணும். உங்க வீட்டுல இருக்கவங்க ஆமா, யார் பாக்கல?
கீஷை பார்த்து என்ன பார்த்த ஃபர்ஸ்ட்?
இல்ல யார் பாத்துக்கல?
சரி, என்ன இப்ப பார்த்த? என்ன பார்த்த?
யார் பாத்துக்கல?
சரி, இப்ப என்ன பாத்துக்கின?
அப்ப யார் பாத்துக்கிட்டு இருக்கா?
இப்ப என்ன பாத்துக்கிட்ட?
நான் தான் பாத்துக்கிறேன் உங்க வீட்டுல இருக்கவங்கள.
அதுதான் ஏதாச்சும் ஒண்ணு சொல்லு. எங்க அம்மா
உங்க அம்மாவையும் நான் தான் பாத்துட்டு இருக்கேன். உன்னையும் நான் தான் பாத்துக்கிறேன். உங்க வீட்டுல இருக்க உங்க அக்கா எல்லாரையும் நான் தான் பாக்குறேன்.
எதை என்ன பார்த்த?
எல்லாத்தையும் நான் தான் பாத்துட்டு இருக்கேன்.
என்ன பார்த்த?
எனக்கு இதெல்லாம் அப்படியா?
உன்னையே நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி ஓகே.
அப்படி நானும் தான் சொல்லுவேன். உன்னையே நான் தான் பார்த்தேன்.
எனக்கு தேவை என்னன்னா நீ என் கூட இருக்கிறனா இன்னும் நான் லைவ்ல வரமாட்டேன். உடச்சு விட்டு எல்லாம் ஓடுறேன். நீ எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி.
எனக்கும் லைவ் வேணாப்பா, வேணாம். நீ எங்க அம்மாவெல்லாம் பேசணும்னா எனக்கு அப்படியாப்பட்ட லைவும் வேணாம்.
அப்ப நீ ப்ராமிஸ் பண்ண மாட்ட.
மாட்டேனா மாட்டேன் தான், மாட்டேனா மாட்டேன் தான்.
எதுக்கு பண்ண மாட்ட?
ஏய் ஐயோ, நான் உன்னை ஏன் ஓகே பண்ண நினைக்கிறேன்?
எதுக்கு?
உனக்கு அப்பா அம்மா இல்ல, எங்க வீட்டு ஆளுங்களெல்லாம் நீ இப்படி பேச மாட்டேன்னு தான் ஓகே பண்ண.
ஏய் அதுக்காகலாம் நான் வந்து அவங்கள்ட்ட சேவை செஞ்சுட்டு இருக்க மாட்டேன்.
நான் உன்னை ஓகே பண்ண காரணமே இதுதான். சேவை செய்ய சொல்ல, உனக்கு முடியலன்னா முடியலன்னு விட்டு போ. அதுக்குன்னு எங்க அம்மா கிட்ட பேச நீ இந்த ரூல்ஸ் எல்லாம் போடக்கூடாது, புரியுதா?
நீ ப்ராமிஸ் பண்ணி தான் ஆகணும்.
இங்க அப்படிதான் உன் கூட இருக்கணும்னா நான் இல்ல கிளம்புறேன்.
இன்னைக்கு நீ ப்ராமிஸ் பண்ணணும். வீட்டுக்கு போக மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணு. எனக்கு பேச அவங்கள்ட்ட எல்லாம் பேச விருப்பம் இல்லை.
இல்ல எனக்கு வாங்கிட்ட பேச விருப்பம் இல்லை. நீ இந்த மாதிரி பேசினதுக்கு அப்புறம் நான் கிளம்புறேன். பிரேக்கப்
ப்ராமிஸ் பண்ண மாட்டேன்.
மாட்டேன், சான்ஸே இல்ல. அவங்க என்ன அடிச்சிருக்காங்க, கொண்டிருக்காங்க, அதெல்லாம் அப்பாற்பட்டது.
ம்.
நான் பேச மாட்டேன்.
ஏய் என்ன செஞ்சு கீச்சிட்டாங்கன்னு அவங்கள்ட்ட அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற?
செஞ்சாதான் என்ன? எங்க அம்மாவால தான் நான் இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என் வாய் வார்த்தை வருது, அமைதியா இரு. இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கேன்ல, அதுக்குன்னா என்ன?
அதுக்கே நின்னுட்டு வேணா நில்லு.
அதுக்கு என்ன? அதுக்கு என்ன?
இந்த மாதிரி அப்படியே இன்னெல்லாம் செஞ்சிருந்தாங்கன்னா உன்னால கையிலே பிடிக்க முடியாது.
எங்க அம்மா எதுவுமே செய்யலதான், எங்க அம்மா இஷ்டம்தான்.
ஓவரா பண்ணிட்டு இருக்காத அப்படியே. எனக்கு தெரியாது, நீ எனக்கு இப்ப சத்தியம் பண்ணி ஆகணும்.
சத்தியமெல்லாம் பண்ண முடியாது, கிளம்பு.
நீ கிளம்பி வீட்டை விட்டு. நீ தான் உங்க அம்மா வீட்டு. அப்ப சரி ஓகே, அவ்வளவு பண்றியே, உங்க அம்மா வீட்டுக்கு போய் இருக்க வேண்டியதானே? எதுக்கு என் வீட்டுல இருக்கிற?
என்ன யார் கூப்பிட்டா?
கிளம்பு, உங்க அம்மா வீட்டுக்கு போ.
சரி, ஒரு மாசத்துக்கு முன்னாடி சண்டை வந்துச்சு, யாரு கூப்பிட்டாங்க?
உங்க அம்மா வீட்டுக்கு போடி.
இதுக்கு பதில் சொல்லு.
சரி அப்ப கூப்பிட்டதாவே வச்சுக்கோ. என் உங்க அம்மாவால பாத்துக்க முடியலன்னு தான் என் தலையில கட்டி விட்டுருக்காங்க.
ஐயோ ஐயோ, இந்த மாதிரிலாம் இப்படிலாம் பேசாத, இப்படிலாம் பேசாத, மண்டையில அடிச்சிருவேன், மண்டையில அடிப்பேன்.
ஆமா, உன்னை வச்சுலாம் பாத்துக்க முடியலன்னு தான் என்கிட்ட அனுப்புனாங்க.
யார் சொன்னா? யார் சொன்னா? எனக்கு செம்ம இரிட்டேட்டிங் ஆகுது.
அதனாலதான் என் தலையில கட்டி விட்டாங்க. நீ இரிட்டேட்டிங் பண்ணாத, எந்திரிச்சு ப்ராமிஸ் பண்ணுவோம்.
ஆமா, ஏய் முடியாது.
இன்னைக்கு ப்ராமிஸ் பண்ணு, இல்லைன்னா நான் காண்டாயிருவேன்.
ப்ராமிஸ் வேற எதுவும் மாட்டேன்.
ப்ராமிஸ் பண்ணு.
ஏய் சி,
நீ ப்ராமிஸ் பண்ணலன்னா உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு.
நீ ஒரு டே ஒரு மூஞ்சி வேற உனக்குலாம் கர்மாந்திரா பிடிச்சது.
என்ன உனக்கு ப்ராமிஸ் பண்ண? உங்க அம்மா கூட பேச மாட்டேன்னு.
ஏய் நவுருன்னு உனக்கு தான்.
உங்க வீட்டில் இருக்கவங்க யாரையும் வாசல் படி அடைக்க மாட்டேன்.
ஏய் சீரியஸா சீரியஸா ஒன்று சொல்றேன், உன்ன மாதிரி ஆளை நான் பார்த்ததே கிடையாது.
ஏய், நானும் பார்த்துட்டே இருக்கேன்னா ஓவரா பண்றேன். பார்த்துக்கோ, நல்லா தானே தெரியுறேன், பார்த்துக்கோ.
ஒரு அம்மா கிட்ட பேசாதவங்கன்னு சொல்றவங்க வந்து இந்த உலகத்திலே இருக்க மாட்டாங்க.
எனக்கு யாரை பிடிக்கலையோ அவங்கள தான், எனக்கு அவங்கள தான் பிடிக்கல.
இருக்கிறவங்க எவனா தெரியுமா இருப்பான்? ஒண்ணு புறம்போக்கா இருப்பான், இல்ல உன்ன மாதிரி முள்ள மாதிரியா தான் இருப்பான்.
எனக்கு யாரை பிடிக்கலையோ நான் அவங்கள தான் சொல்லுவேன். சரியா? ப்ராமிஸ் பண்ணு.
ஒரு அம்மா ஏய் அடிக்காத அடிக்காத, எதுக்கு அடிக்கிற, எதுக்கு அடிக்கிற, எதுக்கு?
வா.
இப்ப என்ன உடம்பா வச்சிருக்கிற உன்ன மாதிரி பல்கா புள்ளையாராட்ட உட்காந்து இருக்கிறியே, நான் உன்னை இப்படியா இருக்கேன்? குட்டின்ற குத்துற
ஓ, உனக்கு அவ்வளோ உங்கள் அம்மா இம்பார்ட்டனா?
இம்பார்ட்டன்ட் தான்.
உன்னை உங்கள் அம்மா பல்லு வலியில படுத்துக்கிறது உங்கள் அம்மாவை பார்த்துக்கிட்டாங்க, நான் தான் உன்னை பார்த்துக்கிட்டேன்.
நான் இன்னைக்கு நேத்து சொல்லல, எங்க அம்மா அவங்க கூட நான் இருந்தேன்னா எங்க அம்மா தான் பார்த்துப்பாங்க.
ஏய், இப்போ ப்ராமிஸ் பண்ண முடியுமா இல்லையாடி?
முடியாது. நீ வேற எதுக்குன்னா ப்ராமிஸ் கேட்டா நான் பண்ணிருப்பேன்.
ஏன் முடியாதுடி? வீட்டை விட்டு போடி, கிளம்புடி. என் வீட்டில் இருக்காது, கிளம்பு கிளம்பு, என் வீட்டை விட்டு கிளம்பு.
நான் ஏன் கிளம்பணும்? நான் உன்னை அடிச்சு நவுத்துறேன் பாரு, அடிச்சு நவுத்துறேன் நவுத்துறேன், நீ கிளம்பிடுவ.
விடுன்னு சொன்னேன், விடு. ட்ரெஸ்ஸை விடு, ட்ரெஸ்ஸை உர்றி உர்றி.
என்ன விட முடியாது,
ப்ராமிஸ் பண்ண உனக்கு அவ்வளோ வலி இதில் உர்றி, ட்ரெஸ்ஸை உர்றி.
மாட்டேன் மாட்டேன்.
அடிச்சிருவேன், பலார்னு ஒன்று அடிச்சிருவேன்.
அடியன் பார்க்கலாம்.
ட்ரெஸ் விடா, போடு, எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போ, கிளம்பு. உங்கள் அம்மா தானே வேணுன்ற, கிளம்பி போ, வீட்டு விட்டு போ.
இப்ப என்ன எதுக்கு அடிச்ச?
அம்மா அப்படியே பார்த்து கிழிச்சாங்க. உங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறான். உங்கள் அம்மா நம்மளாம் பிளாக் பண்ணி போட்டு விட்ரு.
தேவையெல்லாம் பேசாத, எனக்கு ரொம்ப கோவமாயிடும்.
ஆமாம், என்ன பார்த்து கிழிச்சாங்க எனக்கெல்லாம்.
அவங்கள பத்தி இப்படிலாம் பேசாத.
சும்மா வெட்டியா.
ஏய் என்ன என்னப்பா என்னப்பா என்ன நடக்குதுங்க?
ம் சப்போர்ட் மட்டும் ஓவராக பண்ணிக்கிட்டு. என்னன்னா ப்ராமிஸ் பண்ணுறியா இல்லையா?
முடியாது. என்ன
முடியாதுன்னா என்ன? அப்போ உங்கள் அம்மா முக்கியம்னா கிளம்பி போன்னு தான் சொல்கிறேன். என் வீட்டில் உட்காராத, கிளம்பி போடி.
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
என் வீட்டில் ஏன்டி இருக்க?
இல்ல உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டேன்.
என் வீட்டில் ஏன் இருக்கிறேன்னு கேட்டேன்.
இப்ப என்ன பிரச்சனை உனக்கு?
உங்கள் அம்மா பிடிக்குமா? உங்கள் அம்மா தான் உன்னை பார்த்துட்டு இருக்காங்களா?
எங்க அம்மா தான் பிடிக்கும். என்ன பிரச்சனை?
உங்கள் அம்மா இவ்வளோ நாள் பார்க்குறாங்க.
ஏய் என்ன பிரச்சனை?
உங்கள் அம்மா ஒரு நாள் பார்த்துக்க சொல்றீ உன்னை வச்சுட்டு.
ஏய் இப்ப உனக்கு என்ன?
உன்னெல்லாம் யாருமே இதை இது பண்ண மாட்டாங்க,
என்ன யாருமே இது பண்ண மாட்டாங்க? என்ன
உன்னை யாருமே வச்சுக்க மாட்டாங்க. அதுக்கு தான் என்கிட்ட என் தலையில துரத்தி விட்டிக்கிறாங்க உன்னை.
டென்ஷன் ஆயிடுவேன் நானு.
பேட் வைஸ் போடுற லட்சம் பலார்னு ஒன்று விட்டுருவேன். என்கிட்டலாம் வந்து
உன் தள்ள தத்துனாங்க ஏன் தள்ள தத்துனாங்கன்னு இங்கெல்லாம் பேசினு வச்சுக்கேன்,
எச்சி ஓடி போ, ஆய மூடு. உன்னெல்லாம் யார் வளர்ப்பாங்க? அதுதான் என்கிட்ட கொடுத்துட்டாங்க போல. அடி வச்சுக்காதுன்னா என்ன டென்ஷன் ஆயிடுது?
சத்தியமா டென்ஷன் ஆயிடுவேன் நானு.
புரியல எனக்கு.
சத்தியமா ட்ரிகர் ஆயிடுவேன் நான். அடி வாங்கி நீ சாத்திக்கின்னு படுக்காத என்கிட்ட. அடி வாங்கி மண்டை உடஞ்ச காலெல்லாம் இருக்குது உனக்கு.
ப்ராமிஸ் பண்ணு, உங்க வீட்டை பக்கம் போக மாட்டேன், உங்க வீட்டு ஆளுங்க யாரும் என் வீட்டுக்கு வர மாட்டாங்க. ப்ராமிஸ் பண்றீ, முடிஞ்சா பண்றீ.
ஏய் நவுரு அப்படிக்கா.
நான் முக்கியம்னா பண்ணு பாப்போம். ஏன்னா நான் முக்கியம் இல்லை உனக்கு.
ஏய் இல்லதான், நீ இவ்வளோ பேசுனதுக்கு அப்புறம் இல்லதான் போ. இல்லைன்னே வச்சுக்கோ, நீ இவ்வளோ பேசுனதுக்கு அப்புறம் இல்லதான். சும்மா தலையில கட்டினாங்க, வாயில வருது, இதுல கட்டினாங்க. அசிங்கமா பேச வச்சிடாத என்ன, அமைதியா இரு. லைவா ஏய் மரியாதையா போய் கேமரா என் போன் எடுத்துட்டு வா.
இப்போ லைவுக்கு வா. எதுக்கு இப்போ சீன் போட்டுட்டு இருக்க? சரி வா, எந்திரிச்சு லைவுக்கு வா.
அமைதியா இரு. இந்த ஒட்டுறது உதைக்கிறது இதெல்லாம் வச்சு நின்னு வச்சுக்கேன், எதுல உதைக்கிறியோ அதை அப்படியே உடச்சிருவேன் நானு.
சரி லைவுக்கு வான்னு சொன்னேன். வாஷிங் மிஷின் வேறு ஆன் ஆகுது, லைவுக்கு ஆன் ஆக மாட்டேன். எந்திரிச்சு வாமு.
சரி வா, லைவ் போலாம் வா. ஏய் எந்திரிச்சு வா, லைவுக்கு வா, டைம் ஆகுது.
எனக்கு வலிக்குது, அடிக்காத என்ன?
சரி எந்திரி வா.
அடிக்காத, உதைக்காத, உயிருக்கு உதைக்கிற, அடிக்காத அடிக்காதன்ற உதைச்சிட்டு இருக்க.
ஏன் உங்க அம்மா சொல்லும் போது மட்டும் இவ்வளோ கோவம் வருதா?
என்ன உனக்கு பிரச்சனை? ஆமா, எனக்கு கோவம் தான் வரும். என்ன எதுக்கு இப்ப அடிக்கிற?
அப்ப எங்களெல்லாம் உங்க அம்மா எவ்வளோ சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் நான் மட்டும் காதுல வாங்கிட்டு இருக்கேன்.
ஏ ஆமா, ஸ்டார்டிங்ல சொல்றத அதையே சொல்லி நிக்கிற வேலை.
அப்போ
குட்டி அமைதியா இருடா, இப்ப கத்திடுவேன் நானு.
சரி எந்திரி வா, ப்ராமிஸ் பண்ணு உங்க அம்மா வீட்டுக்கு போக மாட்டேன்னு.
சும்மா டெய்லி ட்ரிகர் ஆகுது.
சரி எந்திரி வா, லைவ் போலாம் வா. சரி வா, ஓவரா பண்ணாத என்ன.
ரொம்ப சும்முன்னாதே வாயில வாசி. எனக்கு சத்தியமா கேவல கேவலமா தான் வருது எனக்கு.
சரி வா, சும்மா தான் அப்படியே உன்னை ப்ராங்க் தான் பண்ண.
அப்படி வருது.
இன்னைக்கு வேற ப்ராமிஸ் டே, ப்ராமிஸ் பண்ண வைக்கிறதுக்கு என்ன ஐடியானே தெரில.
மயிறு பண்ண.
சரி உங்க அம்மா தான் என்னோட டார்கெட்.
நீ எதுக்கு சும்மா அவங்களே இழுத்துனுக்குற? அவங்களுக்கு என்ன இனிக்குதா உனக்கு?
அதுக்குல உங்க அம்மா சொன்னாதான் உனக்கு கோவம் வரும், அதுக்கு தான் சண்டை போடுவேன், அப்பதான் வந்து டிகர் ஆவ. மத்தவங்கள யார் என்னெல்லாம் சொன்னா சுத்தமா டிகர் ஆக மாட்டே நீ. அதுக்காக தான் உங்க அம்மா வச்சு ப்ராமிஸ் பண்ண வச்சேன். சரி வா வா. சரி அடி தங்கம், என் செல்லம், என் வயிறக்குட்டி, சத்தியம்.
ஏ விடுப்பா, சும்மா அவங்களெல்லாம் நீ இது பண்ண கண்டென்ட்டா இருக்காத. நான் நிறைய வாட்டி சொல்லிக்கிறேன்,
சரி சாரி சாரி. ஏ சும்மா தான் பண்ண, எனக்கு உங்க அம்மா தெய்வம் மாதிரிடி.
விடுன்னு.
சீரியஸாவே எனக்கு உங்க அம்மா எங்க அம்மா மாதிரிடி. சொன்னா கேள்றி. சாரி நான் சொல்றது கேளு. இங்க பாரு, என்ன சரி கை கொடு, கை கொடு, கை கொடு.
எப்பா விடுப்பா, எனக்கு முடியலப்பா, எனக்கு விடுப்பா.
ஏ கத்தாத கத்தாத கத்தாத, இங்க வாயேன். கை காட்ட, இதை எடுத்து நவுத்திரிங்க. நான் கையை கொடு, கையை கொடு, கையை மட்டும் கொடு, நீ வேற எதுவும் கொடுக்க வேணாம்.
இது வேணாம், விடு.
கையை கொடு ஒரு நிமிஷம். அந்த கையை குடுறி, சொல்றதே கேட்க மாட்டேங்கிற. ஒரு நிமிஷம் காட்டு, கையை கூட, கையை கூட.
ஏ
ஏய் நான் சும்மா வீடியோக்கு தான் இப்படி பண்ண, ப்ராமிஸ் டேல இன்னைக்கு.
எப்ப பார்த்தாலும் ஃபேமிலி இருக்கிறவங்க போய் கறந்துக்கினேங்கிறீங்க. ஒன்று என்னன்னா இதுங்க கறந்துதுங்க, ஒன்று என்ன நீ கறந்து உட்காந்து
இதெல்லாம் எதுக்கு இதில் சொல்ற? நான் வீடியோ தானே எடுத்துட்டு இருக்கேன். ஏய் நீ சீரியஸாவே ஐடியா பண்ணி, நான் வீடியோக்கு தான் பண்ணிட்டு இருந்தேன் இன்னைக்கு ப்ராமிஸ் டேக்காக. நான் அதுக்கு தான் சரி சரி சாரி சாரி. ஐயோ
கறந்துறாங்கன்னா பின்ன கறந்துறாங்க தான் சொல்ல முடியும், பின்ன இல்லை நான் சொல்ல முடியும்.
ஏய் அப்படிலாம் சொல்லாத, லூஸ் மாதிரி எல்லாரையும் இருக்காது.
அமைதியா இருன்ன.
ஏய் நான் ஏய் சத்தியமா சொல்றேன், அந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்லடி எனக்கு. நான் ப்ராமிஸா சொல்றேன், இந்த ப்ராமிஸ் டே அன்னைக்கு எனக்கு
சீரியஸா எங்க அப்பாலாம் எதுக்குடா செத்து போனாருன்ற மாதிரி இருக்குது எனக்குலாம்.
ஏய் நான் ஏதோ இதுக்காக சொன்ன, நீ ஓவரா அதே நினச்சிக்கிட்டு இருக்காது என்ன. சத்தியமா இந்த ப்ராமிஸ் டே, ஏ சத்தியமா ப்ராமிஸா சொல்றேன், எனக்கு அப்பா அம்மா யாருமே இல்லை. எங்க அம்மா எனக்கு உங்க அம்மா எனக்கு எங்க அம்மா மாதிரிடி, அவங்க தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க.
2 மாசமா நான் அவங்க எதுவுமே செய்யாம நான் பாட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
எனக்காக சப்பாத்தி செஞ்சு கொடுத்துருக்காங்க, எனக்காக எவ்வளோ பண்ணியிருக்காங்க. நான் ஏதோ சும்மா சரி ப்ராமிஸ் டேக்கு என்ன எடுக்கிறதுனே தெரில, ஐயோ இவ்வளோ சீரியஸாக ஆகும்னு தெரியாது. நான் சத்தியமா இந்த மாதிரி எடுத்தே இருக்க மாட்டேன். நீ இப்படிலாம் பண்ணனா நான் வீடியோக்காக தான் சொல்லியிருக்கேன், என் மனசாரெல்லாம் சொல்ல.
பார்க்க கூட நான் போக மாட்டேன் அவங்களெல்லாம் தெரியுமா?
இப்போ நீ எதுக்கு அழுகுற ஓவரா?
சுபா சரி அழாத, சத்தியமா சொல்றேன், உன் மேல ப்ராமிஸா சொல்றேன். நான் ஏதோ வீடியோக்காக தான் அப்படி சொன்னேன். சத்தியமா சொல்றேன், எனக்கு அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. எனக்கு நீ உங்க அம்மா எல்லாமே எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். எனக்கு ஒரு உறவே கொடுத்துருக்கீங்க நீங்க. எனக்கு வேற யார் எனக்கு சைன் போட்டா சொல்லுங்க.
ஸ்டார்டிங்ல அண்ணாத மாதிரி வந்து நீ என் மஞ்சள் பை தூக்கினா அப்ப சொல்லு அவங்க யாருன்னு.
அதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் சொல்ல விட மாட்டேன். இங்க வா,
நீ போன.
வீடியோ ரன் ஆகிட்டு இருக்கு, இங்க வான்னு சொன்னேன். நான் ஏன் அழுகுறேன் இப்போ? நான் தான் சொல்றேன்ல, நான் ப்ராமிஸா உன் மேல ப்ராமிஸா சும்மா வீடியோக்காக சொன்னேன். நீ மட்டும் நீ தான் எனக்கு,
ஆமா, இப்போ ஒண்ணு வாங்குறியா? அதுக்கு யாரு உனக்கு 4 லட்சம் 5 லட்சம் கொடுக்குறாங்க?
நீ தாண்டி எனக்கு எல்லாமே. நான் சும்மா சொல்லிக்கிட்டு சப்பா
போய் உன் வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட போய் கேளு போ.
வீடு.
ஒரு ரூபா தர மாட்டேன். உன் வீட்டுல இருக்க ஒரு சப்போர்ட்டுக்கு கூட
இப்ப எதுக்கு இவ்வளவு அழுவுற?
கடனா கூட கேள, தருவாங்களா?
இப்ப எதுக்கு இவ்வளவு அழுவுற நீ? நான் ஏதோ ப்ராமிஸ் டேவுக்கு ஏதோ வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். நீ இப்படி பண்ற இப்போ? நீ ப்ராமிஸா சொல்ற, அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவுமே எண்ணம் இல்லை. நீ அழுவுற எதுக்கு இப்ப?
அவங்கள எதுக்கு நீ இழுக்கிற தேவையில்லாம?
சும்மாடி பிராங்க் பண்ணண்டி. Sorry, love you love you love you love you. நான் சத்தியமா சொல்றேன், என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உன்னை விட்டு போவேன்.
நான் லைவுக்குன்னு அழகா கிளம்பி தானே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
கண்ணை தொடையன் ஒரு நிமிஷம். நான் வீடியோவே ஆஃப் பண்ணிடுறேன், தயவுசெய்து கண்ணை தொடையன். ரொம்ப வெறுப்பேத்துற. இப்ப நீ சிரிக்கலைன்னா நான் போனை வச்சு போட்டுருவோமோ? நான் ஏதோ வீடியோக்காக நான் அப்படி பண்ணனா நீ வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காத. ப்ராமிஸ் டே பண்றதுக்கு தானே இப்ப வந்திருக்கேன் நான். இங்க வா, நான் சொல்றதுக்கு கண்ணு அப்படியே தண்ணி ஊத்துது. நான் உங்க அம்மா வேணுமே எல்லாம் சொல்ல, நான் ஏதோ பிராங்க் எடுத்துக்கிட்டே இந்த ப்ராமிஸ் டேவை சூப்பரா கொண்டாடலாம்னு நினைச்சு நான் வந்தேன். நீ இப்படி கொடகுடமா அழுவுன்னு எனக்கு என்ன தெரியும்? ப்ராமிஸா உன் மேல கொஞ்சமாச்சும் சிரிடி. ப்ராமிஸா சொல்றேன், உன் மேல ப்ராமிஸா எனக்கு அந்த மாதிரி என்ன.
ஏன் தாடிதான் பண்ண? சிரி சிரி, நான் மனசாரவே அந்த வீடியோ சிரி. சரி ஓகே, நீ சிரி விடு.
ஏய் சரி வீடு வீடு சாரி. சத்தியமா சொல்றேன், என் மனசுல எந்த கெட்ட எண்ணமும் இல்லை. எனக்கு உங்க அம்மாலாம் எனக்கு எவ்வளவு தெய்வம் மாதிரி தெரியுமா? என் வீட்டுல இருக்கவங்க எட்டனா கூட எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உங்க அம்மா இருந்து எனக்கு எல்லாமே பாத்துக்கிறாங்க. ஒரு பொண்ணா என்னை வீட்டுல சேர்த்ததே ஒரு பெரிய விஷயம். நான் சும்மா கண்டென்ட்காக அப்படி சரி விடு வீடியோக்காக அப்படி பண்ணேன். உன் மேல ப்ராமிஸா எனக்கு நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்க வீட்டுல உங்க அம்மா தான் எனக்கு ரொம்ப பிடிக்குமே. என்ன என்னால சரி இந்த மாசம் சம்பளம் இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு தான் சரியா வீட்டுக்கு போக மாட்டேங்கிறேன். மத்தப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. எனக்கு ஒண்ணுன்னா ரொம்ப பிடிக்கும். காட்டு, நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணு, என்னை விட்டுட்டு கடைசி வரைக்கும் போக மாட்டேன்னு இந்த வீடியோல எப்பயுமே இருக்கும். பண்ண பண்ண கைப்பிடியேன். எத்தனை ஜென்மானாலும் 7 ஜென்மானாலும் என் கூட இருப்பேன்னு ப்ராமிஸ் பண்ணு. கை புடி புடி, என்ன சண்டாலும் என் கூட பிரிய மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணு. வா, சிரிச்சுட்டே முடிக்கலாம். வா வீடியோ பண்ணுமோ. ஐயோ நகை போட்டுச்சு. ப்ராமிஸ் பண்ணு, சத்தியமா சொல்றேன், 7 ஜென்மம் ஆனாலும் என் உயிர் இருந்தாலும் நான் உயிர் இருக்கிற வரைக்கும் உன்னை விட்டு போக மாட்டேன். ப்ராமிஸ் பண்ணுமோ. வீடியோ முடிக்க போறேன், ப்ராமிஸ் பண்ணுவோம். சுவா ப்ராமிஸ் பண்ணிடுச்சு. Sorry, love you love you, sorry sorry விடு. இப்போ உருன்னு வச்சுட்டு இருக்காத.
ப்ராமிஸ் பண்ணணும்.
வீடு அமைதியா சும்மா நையி நையினாத.
சரி, இதோட அந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். அவங்க ரொம்ப கோவப்பட்டாங்க. அவங்க நான் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சொன்னது தான், அம்மா பற்றி பேசினாலே அவளுக்கு ரொம்ப வெறியாயிடுவா. நான் இதுக்கு தான் நான் பேசுறதே இல்லை. சரி, என்னை பற்றி கழுவி கழுவி ஊற்றினாலும் பரவாயில்ல, அவளுக்கு அவங்க அம்மா பற்றி பேசிட்டாலே கோவம் வந்துடும். ஸோ இந்த வீடியோ இதோட நான் சேடாக முடிக்கிறேன். நான் வந்து ஒரு ப்ராமிஸ் டேக்கு நல்லா ஒரு ப்ராமிஸ் பண்ணலான்னு தான் வந்தேன்.
நான் சும்மா தான் நீ வச்சிருக்கேன்னு கூட நினைச்சேன். சரி, நீ வீடியோ எடுக்கிறியா இல்லையான்னு கூட.
நான் மனசார சொல்கிறேன், எனக்கு வந்து இந்த சென்னையில் ஆதரவு கொடுத்தது யாருன்னா இவங்க அம்மா தான். இவங்க அம்மா தான் எனக்கு ரொம்ப பிடிக்குமே. இவங்க வீட்டில் எனக்கு யாரை பிடிக்கணும்?
என் அம்மா கூட இல்ல, ஃபர்ஸ்ட் எங்க அப்பா தான் இது பண்ணாரு.
ஆமாம், இவங்க அப்பா.
அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கினாங்க.
அதுக்கப்புறம் தான் இவங்க அம்மா எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வரைக்குமே எங்கள் ரெண்டு பேத்துக்கு சண்டை வரலையான்னு கேட்குறீங்களா? சண்டை வரும். அவங்க அம்மா தான் எங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா சேர்த்து வைப்பாங்க. அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கடி, ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க, இதுக்காகவா இவ்வளோ எங்கள்கிட்ட அடி வாங்கி இப்போ இவ்வளோ இதாகிட்டு இப்போ வந்து பிரிஞ்சுக்கலாம், அசிங்கமா இல்லையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணுவாங்க. இவளை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், சாரி, எனக்கு ஒரு மாதிரி ஆச்சு. நான் ஏதோ வீடியோ ஏதோ இப்படி பண்ணேன், சீரியஸ் ஆகிட்டா. சத்தியமாக சொல்கிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் எப்பயுமே இந்த மாதிரி ஒற்றுமையாக தான் இருப்போம், பிரியவே மாட்டோம். கடைசி வரைக்கும் இப்படி தான் இருப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு தரமான வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய். குட்டியாக கிடக்கு. C C C C C.